எனக்கு பார்வை கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிடலாம்.
வணக்கம் மக்களே, welcome to Keeripulla channel. Vijay Sethupathi sir இதை செய்யாதனால தான் நான் இதை செய்கிறேன், ஓகேவா? அதுதான் என் ரோஸ்ட் அப்படிங்கிறது. ஒரு சில பேருக்கு பிடிக்கும், ஒரு சில பேருக்கு காண்டாகலாம். ஆனால் இது நான் பண்ணி தான் ஆகணும்னு இருக்கேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு இந்த வீடியோ பார்த்த பிறகு எனக்கு அந்த பொறுமை இல்லை, இதை செஞ்சே ஆகணும் அப்படின்னு தான் நான் ட்வீட் போட்டிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் யூடியூப்லேயும் பார்க்குறவங்களுக்கு இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, ஒரு எட்டு நிமிஷம் நல்லாயிருக்கும். காரணம் வந்துட்டு உங்களுக்கும் சில விஷயங்கள் புரிய வைக்கணும்னு தான் என்னோட ஆசை. ஏற்கனவே போட்ட ஒரு ரோஸ்ட்டில் ஓரளவுக்கு புரிஞ்சிருக்காங்க சில பேர் திவாரை பற்றி. இப்போ இன்னும் கொஞ்சம் முழுசா எனக்கு தெரிஞ்சு சீக்கிரம் எக்ஸ்போஸ் ஆயிடுவான். இவனுக்கு சொம்படிக்கிறவங்க சில பேர் இருக்காங்க, வாண்டடாக சொம்படிக்கிறவங்க, அது எதுக்குன்னு தெரியும். அண்ட் இதில் ரெண்டாவதா ரெண்டு கேட்டகரி இருக்கு. ஒன்று வந்துட்டு மேல், இன்னொன்று ஃபீமேல். ரெண்டுமே வந்துட்டு ரொம்ப கேவலமாக பேசின வச்சு தான் நம்ம பேச போகிறோம், ரொம்ப கொச்சையா. அக்கா தங்கச்சி, அக்கா தம்பி, அந்த உறவை வந்துட்டு ரொம்ப கொச்சைப்படுத்திய தங்கச்சி அண்ணன் எப்படினாலும் வச்சுக்கலாம், அண்ணன் தங்கச்சி, இந்த உறவை கொச்சைப்படுத்திய திவாரை பற்றி ஃபர்ஸ்ட் பேச போகிறோம். அப்படி என்ன ப்ரூவ் பண்ணாருன்னா, நீங்கள் ஆரம்பத்தில் பார்த்துருப்பீங்க, விஜய் பார்வதியிடம் ரெண்டு வாரமா தங்கச்சியா பழகுனது. அவங்க விஜய் பார்வதியோட கேரக்டர் எப்படி வேணாலும் இருக்கட்டும், ஐ மீன் கேம்ல பாய்சனா இருக்கட்டும், எப்படி வேணாலும் பேசட்டும், அது வேற. பட் அவங்க பழகுன அந்த பாண்ட் அப்படிங்கிறது அண்ணா அண்ணான்னு சொல்லி தான் பழகுனாங்க உள்ள இருந்து, ஓகேவா? அவங்க வந்து கேரக்டர் நெகட்டிவா இருக்கட்டும், ஒரு பொண்ணா அவங்க பழகுன விதம் அண்ணாவா தான் பழகுனாங்க. இந்த எச்ச இருக்கு பாருங்க, மரியாதைலாம் கிடையாது. இனிமே மரியாதை கேட்டீங்கன்னா மரியாதை எவன் கேட்கறானோ அவனுக்கு இருக்காது. ஏன்னா இவனுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இந்த மாதிரிலாம் எவனுமே நான் பார்த்ததே கிடையாது, லைஃப்ல பார்த்ததே கிடையாது, யாருக்குமே தாட்டே வராது. ஸோ இவன் சொல்றான், பேசாம விஜய் பார்வதியை வந்துட்டு லவ், பேசாம விஜய் பார்வதியே கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆயிடலாம் போல அப்படிங்கிறான். அது உடனே அங்கே வந்து விஜய் பார்வதி வந்து டென்ஷன் ஆயிட்டாங்க. பட் ரொம்ப மோசமா வந்து பேசலை, திவாரை வந்து ரொம்ப மோசமாலாம் பேசி இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படிலாம் பண்ணாதீங்க அப்படிலாம் இல்ல. ரொம்ப நார்மலாக சாஃப்டா சொல்லிட்டாங்க. தப்பு தப்பு இந்த மாதிரிலாம் எப்படி உங்களுக்கு தோணுது, இவ்வளோ கேவலமா புத்தி ஆகுது, இந்த மாதிரியா தான் இருக்கட்டும்னு பெருசா ஒன்றும் கோவத்தோட சொல்லலை. எனக்கு என்னன்னா நான் ரொம்ப ஷாக்கு, என்னடா இவன் ஓகே இவன் தற்கூரி, இது ஒரு ஒரு பைத்தியம், ஆனா இந்த அளவுக்கு இறங்குமா கேவலமானா அது வந்து நிரூபிச்சிட்டான். இவன் மாட்ட போறான், இன்னும் கொஞ்ச நாள் எக்ஸ்போஸ் ஆயிடுவான். ஏன்னா இவன் நாலு நாளைக்கு முன்னாடி வெளியில நடந்த அந்த ஆணவ கொலைக்கு மறுபடியும் முட்டு கொடுக்க வந்தான், விக்ரம் ஆஃப் பண்ணிட்டாரு, விக்க விக்கல்ஸ் ஆஃப் விக்ரம் ஆஃப் பண்ணிட்டாரு. இப்போ மறுபடியும் வந்துட்டு இந்த சர்ச்சை, இது சர்ச்சைன்னு சொல்ல முடியாது, இது ஒரு கொச்சை, இது ஒரு எச்சைன்னு சொல்லலாம். ஏன்னா தங்கச்சியா பார்த்த ஒரு பொண்ணை நீ எப்படி ரெண்டு வாரத்துல கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னு தெரியல. அப்போ உன் கூட பழகுற தங்கச்சியா பழகுறவங்க, அக்கா பழகுறவங்க எல்லாம் உனக்கு ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் ஃபீலிங்ஸ் மாறிடும், அப்படிதானே? அவ்வளவு கேவலமானவனடா நீ, இவ்வளவு கேவலமானடா நீ, இதுக்கும் முட்டை கொடுத்துட்டு எப்படி தெரியல. உடனே வந்துட்டு இந்த கட்சிகள்லாம் இருக்கும் தெரியுமா, அவர்கள் பாத்தீங்களா அதை செஞ்சதை நீங்க கேட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மாதிரி இங்க கமெண்ட்ல வந்துட்டு ஆஹ் அவன் செஞ்சதுன்னு பாத்தீங்களா, இவன் சொன்னதை அதெல்லாம் கேட்காம இதை மட்டும் ஏன் கேட்கற அப்படின்னு கேட்காதீங்க. கொஞ்சமாச்சும் இந்த மூளைன்னு ஒண்ணு இருக்குல்ல, மூளை, அதை எடுத்து லைட்டா அலசிட்டு கொஞ்சம் கிளீன் பண்ணி மாட்டி அப்புறம் யோசிங்க. என்ன சப்போர்ட் பண்ணலாம், கண்ணை கண்ணை மூடிட்டு காசி படம் விற்கிற மாதிரி சப்போர்ட் பண்ணக்கூடாது. ம் ஒரு தங்கச்சி மாதிரி பழகக்கூடிய ஒரு பொண்ணை இவன் ரெண்டு வாரத்துல சொல்றான்னா இவன் எவ்வளவு கேவலமானவன். அப்ப என்ன நோக்கத்துல இவன் உள்ள வந்துக்கான்னு தெரியல. முந்தா நாள் பாத்தீங்கன்னா அரோராவை டச் பண்றான், பர்மிஷன் இல்லாம. அரோரா சொல்றாங்க கையேடுன்னு சொல்லிட்டு எல்லாரையும் ஸ்மெல் பண்ணி பாக்குறான். பாடி ஸ்மெல் சூப்பரா இருக்கு அப்படிங்கிறான். இவன் என்ன, இவன் எதுக்காக உள்ள வந்தான், இவனோட நோக்கம் என்ன, இவனுக்கு யார் சப்போர்ட் பண்ணி எனக்கு புரியல. இன்னும் எப்படி இவன் வந்து நம்பர் ஒன்ல ஓட்டிங்ல அன்அபிஷியல் அத்தனை லட்சம் ஓட்டு வாங்குறான்னு எனக்கு சத்தியமா புரியல. ஏதோ ஒண்ணு இது பின்னாடி ஒண்ணு இருக்குன்னு மட்டும் நல்லா ஸ்ட்ராங்கா தெரியுது. இவனுக்கெல்லாம் அவ்வளவு ஃபேன்ஸ் எல்லாம் ரியலாமலாம் சத்தியமா கிடையாது. அடிச்சு சொல்லலாம், ஒரு பத்து ஐடி எடுக்கலாம் அவ்வளவுதான். திவா சப்போர்ட்னு சொல்லி ஒரு இருபது கமெண்ட் முப்பது கமெண்ட் பார்க்கலாம். அதெல்லாம் ஸ்பேம், அதெல்லாம் ரீ இம்ப்ரெஷனுக்காகவும் ரீச்சுக்காகவும் இருக்கும். சரி, அதெல்லாம் வேணாம். எனக்கு ஒரே ஒரு கேள்விதான், இவ்வளவு கேவலமா செயல்படுறான் ஒரு தங்கச்சி அப்படின்னு சொல்லி நீங்க நீங்க எனக்கு ஒரே ஒரு டவுட்டு, நீங்க வீடியோ பாக்குறதுல எத்தனை பசங்க நீங்க சிஸ்டரா பழகக்கூடிய பொண்ணுங்க கிட்ட இந்த மாதிரி அப்ரோச் பண்ணிருக்கீங்க? உண்மையில பண்ணிருக்கீங்களா? இருக்காது. சொல்லும் போதே கோபம் வரும். அதே மாதிரி அக்கான்னு பழகிட்டு அந்த அக்கா கிட்ட போயிட்டு, அக்கா நீங்க சூப்பரா இருக்கீங்க, உங்களை கட்டிக்கணும் போல இருக்கு, ம் பேசாம உங்களை கட்டிட்டு செட்டிலா இருக்கு அப்படி சொல்ல முடியும். நீங்க சொல்லிட்டு அடுத்த நிமிஷம் எஸ்கேப் ஆக முடியுமா? நேர்ல சொன்னா செருப்படி விழுவோம், போன்ல சொன்னா கால் பண்ணி இது பண்ணுவாங்க, இன்னும் சொல்ல போனா அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எக்ஸ்போஸ் பண்ணுவாங்க இன்டர்நெட்ல. இந்த நாய்க்கு இந்த மாதிரி எல்லாம் யாரும் பண்ண இல்லைன்னு சொல்லிட்டு தான் இவன் என்னென்ன பேச முடியுமோ அது எல்லாத்தையும் பேசுறான். அதுக்கப்புறம் இதுக்கு ஒரு சப்போர்ட் வேற. எனக்கு புரியல சத்தியமா, இது ஏன் சேதுபதி சார் கேட்கவும் மாட்டேங்கிறாரு எனக்கு சுத்தமா புரியல. அவ்வளோ கோவம் வருது. ஒரு உறவை எவ்வளவு கொச்சப்படுத்த முடியுமோ அவ்வளோ கொச்சப்படுத்துறாங்க. இப்போ நிறைய பேர் பழகுவாங்க, எடுத்தோடனே வந்து அண்ணன் தான் சொல்லுவாங்க. ஒரு சில பெண்கள் ஆன்லைன்லயும் அப்படிதான் சொல்லுவாங்க, ப்ரோன்னு சொல்லுவாங்க. பட் அது அவங்க மேல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, ஒரு ப பையன் மேல இன்ட்ரெஸ்ட் இருக்கு, இல்ல அந்த பையனுக்கு அந்த பொண்ணு மேல இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா ரெண்டு நாளே அவங்க பேச ஆரம்பிச்சிடுவாங்க. இல்ல அது ஒரு மூணு நாலு நாள்ல தான் அதிகமா போகும். இத்தனைக்கும் அவங்க ஃபோன் காலில் எப்பயாச்சும் நேர்ல மீட் பண்றவங்க அவங்க தான் அப்படி வந்து மாறுவாங்க. ஒரு வேற வழி இல்லாம அப்படி இது பண்ணுவாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு பார்த்தோன்னே பிடிச்சிருக்குன்னா அவங்க பேர் சொல்லி பேசிப்பாங்க, இல்ல வாங்க போங்கன்னு பேசிப்பாங்க. இதுதான் அதோட இது இருக்கு. இந்த மாதிரி ஃபுல்லா வந்துட்டு ஒரு ரெண்டு வாரம் பழகிட்டு நல்லா கதை. இது ஒரு ஷோ ஆக்சுவலா சொல்ல போனா ஷோல நீ பண்றீங்கன்னா வெளியில எவ்வளவு கேவலமா அது ப்ரொஜெக்ட் ஆகும், அந்த சென்ஸ் கூட இல்லை உனக்கு. ஓ மட்டா மானம்ப்பா இவன், இவனுக்கு சப்போர்ட் பண்றத எனக்கு இன்னும் ஏத்துக்கவே முடியல. அவனை பார்த்தா சிரிப்பு வருது சொல்லுங்க, ஆனா இவன் பேசுற பார்த்தா செருப்பு தான் உள்ள வரப்போகுது, செருப்பு கண்டிப்பா வந்துரும். இந்த மாதிரி தற்கூரி எல்லாம் எதுக்கு ஷோக்குள்ள எடுத்தாங்கன்னு எனக்கு இன்னுமே அவ்வளோ காண்டாகுது. இன்னும் எனக்கு அந்த கமிட்டியோட நம்பர் எனக்கு கிடைக்கவே மாட்டேங்குது. ஆடிஷன் எடுத்தாங்களே, நான் கூட ஆடிஷன் அட்டன் பண்ண தேவையில்ல, இவனை ஏன் எடுத்தீங்கன்னு ஒரு கேள்வி ரீசனபிளான ஒரு ஆன்சர் எனக்கு அங்கேருந்து வந்துட்டாலே போதும்.
ப்ரொஃபஷன் வச்சு எடுத்தோம் அப்படின்னா ப்ரொஃபஷனல்ல ப்ரொஃபஷனிஸ்டா அவன் வந்து செயல்படவே இல்லையே, காஜிஸ்டா தான் செயல்படுறான். ஐயோ மோசம், மட்டம், மகா மட்டம். இந்த பக்கம் அப்படியே ஆதிரை சவுந்தரராஜன், இவன் நீ யாருமா, நீ இங்க எல்லாருக்கும் மேல இருப்ப போலயே. சபரியை பார்த்துட்டு நைட்டு வந்து சொல்ற, இப்போ உனக்கு எஃப்ஜே அங்க சொன்னான் கேம்ல நான் எஃப்ஜேக்கு நடந்ததுதான் உனக்கு இப்போ நான் பண்ண போறேன். சிம்பிளா சொன்னேன், என்ன நடந்ததுன்னு சொல்லிடுறேன். எஃப்ஜே வந்துட்டு பார்வதி அவனோட பிரைவேட் பார்ட்டை பிடிச்சி ப்ரெஸ் பண்றான்னு சொல்லி ஒரு பிரச்சனை போச்சு. இதுதான் அங்க நடந்த விஷயம். அதை தான் இப்ப ஆதிரை என்ன சொல்றாங்க, சபரியை வந்துட்டு நான் அதே
கேம்ல நடந்தது உனக்கு இப்ப நடந்துரும் போயிரு.
மாதிரி பண்ணி விட்டுருவேன் அப்படிங்கிறாங்க. எவ்வளவு கேவலமா இருக்கு தெரியுமா? யோசிச்சு பார்க்கவே உங்களுக்கு அவ்வளவு அருவருப்பா இருக்குல்ல. எவ்வளவு கேவலம். ஒரு பையனோட பிரைவேட் பார்ட்டை நீங்க வந்து அவ்வளோ ஈஸியா நான் வந்து அது மாதிரி பண்ணிடுவேன்னு சொல்றீங்க. ஒரு ஷோல அத்தனை பேர் பார்க்கக்கூடிய ஒரு ஷோல, அவ்வளோ ரீச் ஆக ஒரு ஷோல நீங்க எவ்வளவு கேவலமா ப்ளே பண்ணீங்கன்னு தெரியுதா? இன்னும் சொல்ல போனா இது ஒரு பையன், இதே ஒரு பையன் ஒரு பொண்ணை பார்த்து சொல்லியிருந்தா இந்நேரம் என்ன ஆயிருக்கும், என்ன நான் பண்ணியிருப்பாங்க, இந்த சொசைட்டி என்ன நான் பேர் வச்சிருக்கோம், அவனை பொம்பளை பொறுக்கி, அவன் வந்து ஒரு காஜி, அவன் இவன் அப்படி இப்படின்னு முத்திரை குத்தி இமிடியேட்டா ஷோ விட்டு வெளில அனுப்பியிருப்பாங்க. சொல்ல முடியுமா? ஒரு ஆண் ஒரு பெண்ணை பார்த்து இந்த மாதிரி சொல்ல முடியுமா? முடியாது. ஆனா ஒரு பொண்ணு அசால்ட்டா சொல்லிடுவாங்க. அது அந்த அளவுக்கு வெளில ஸ்ப்ரெட்டே ஆகல, யாரும் பேசவும் இல்லை. நான் பா நான் என்ன நான் டிஎம் வந்தாலும் அதை நோட்டீஸ் பண்ணேன். இப்போ இது இங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு புரியல. இதுல எங்க ஈக்குவாலிட்டி இருக்கு? இன்னும் ஈக்குவாலிட்டி இல்லையே. ஏன் ஆணுக்கு எதுவுமே கிடையாதா? சபரி உடனே சொல்றது நீ ரொம்ப கொச்சையா பேசுற, தப்பா இருக்கு அப்படின்னு சொன்னாப்புல. ஆனா அது அடுத்து அதுக்கு அடுத்த கட்டமே போலையே. இந்த ஷோலையும் அதை வான் பண்ணலையே. பிக் பாஸ் என்ன பண்றாரு, சேதுபதி சார் என்ன பண்றாரு, இந்த டீம் என்ன பண்ணுது? என்ஜாய் பண்றீங்களா அதெல்லாம்? இதெல்லாம் என்ஜாய் பண்ற வார்த்தைகளா அதெல்லாம்? எனக்கு புரியல. ஏய் நீ ரொம்ப முக்கியமா நீ ஒன்னா அப்படி. இப்ப நான் தனியா பேசுறது வேற, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசுறது வேற. நான் சோசியல் மீடியால இதே யூடியூப்ல பேசுனா என்னை வந்து செருப்பால் அடிப்பாங்க, தேடி வந்து அடிப்பாங்க, இல்ல கமெண்ட்ல அடிப்பானுங்க. எங்க பேசணும் இருக்கு, இடம் பொருள் ஏவல்னு ஒண்ணு இருக்கு. அது இந்த ஷோல பல பேர்கிட்ட கிடையாது. மோசத்துலயும் மோசம், எவன் பேசினாலும் தப்பு தான். அதுலயும் ஒரு பொண்ணு அசால்ட்டா. இதுதான் இன்டர்நெட்லயும் நடக்குது, இன்னும் சொல்றதுக்கு இல்லை. இதை நான் வந்து பேசி ஆகணும்னு எனக்கு தோணுச்சு, நான் பேசியிருக்கிறேன். நான் பேசியிருக்கிறது தப்பா இருந்தா அதை சொல்லுங்க, என்ன தப்புன்னு மட்டும் அதில் சொல்லுங்க கமெண்ட்ல. ஆனா தயவு செய்து நான் ஒன்னே சொல்றேன், தவறான வழியில பயணிக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க, அவ்வளவுதான். நீங்க பண்றதுனால அவங்க ஒன்றும் ஜெயிக்க போறது கிடையாது, அது ரெண்டாவது விஷயம். இருந்தாலும் உங்க மைண்டை மாத்துங்க. இம்ப்ரெஷனுக்காகவும் ரீச்சுக்காகவும் வியூஸ்க்காகவும் இல்லை உங்களோட ஃபன்னுக்காகவும் கண்ட கண்ட தற்குறிய வளர்த்து விடாதீங்க, அவ்வளவுதான் நான் சொல்ல போ சொல்ல முடியும். நான் உங்களை சொல்லலை, அந்த தற்குறியை உங்களால வளர்த்து விடாதீங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். ஸோ என்னோட தாட்ஸை வந்து நான் ஷேர் பண்ணிட்டேன். உங்களுக்கு ஓகே அப்படின்னா ஷேர் பண்ணுங்க. நான் நெக்ஸ்ட்டு வீடியோல இருந்து உங்களை மீட் பண்ணுறேன். டாட்டா, பாய்.